இந்த ஒன்றிய அரசோட ஏஜென்சிட்ட போய் பதிவு பண்ணணும். பதிவு பண்ணி அவன் ஒரு கியூஆர் கோடு கொடுப்பான். அந்த கியூஆர் கோடை நாம் அந்த தானியங்கள் விதைகள் இருக்குது அதோடைய மூடையில் ஒட்டணும். இப்படி செய்யாமல் நாம் வந்து தானியங்களுடைய விதைகளை இனிமேல் விற்றால் மிக கடுமையான தண்டனைக்கு உள்ளாக்கப்படுவோம் என்பதை இந்த ஒன்றிய அரசினுடைய இந்த சட்ட விதி சொல்லுகிறது. வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய விதைகளுக்கு விலக்கு அளிக்கப்படுது. அது மட்டுமில்லை, வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய விதைகள் இருக்க அவன் வந்து இந்த தரச்சான்றிதழ்னு சொல்லிட்டு வந்து நம்முடைய லேபுகள் வச்சிருக்கிறாங்க அரசாங்கம். அந்த லேபில் போய் அவன் தரச்சான்றிதழ் சர்டிபிகேட் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. பாரம்பரிய ரீதியாக நம்மிடம் உள்ள விதைகள் எல்லாம் இந்த வெளிநாட்டு நிறுவனங்களுடைய அந்த விதைகள் எல்லாம் வந்து லைசன்ஸ் வாங்கி அதை இங்கே உள்ளுக்கு வந்ததுன்னு சொன்னால் நாம் பதிவு பண்ண முடியாத நிலைமை ஏற்பட்டு நம்முடைய விதை ரகங்கள் எல்லாம் அழிக்கப்படக்கூடிய நிலைமை ஏற்படும் என்பது மிகவும் ஆபத்தான விஷயம். விளைபொருள் வர்த்தகம், விநியோகம், சேமிப்பு அப்படிங்கிறதெல்லாம் அதில் வருது. இப்படி வர்றதுனால இதை பயன்படுத்தி கொண்டு புறவாசல் வழியாக இந்த ஒன்றிய அரசு மாநில அரசினுடைய உரிமைகளை பறிக்கிறது.
வணக்கம், இது உங்கள் Democratic Tamilan YouTube channel. இதில் சமூகம் சார்ந்த உரிமைகளுக்காகவும் அவை பாதிக்கப்படும் போதும் அவற்றை பொது வழியில் கொணர வேண்டும் என்ற நோக்கத்திலும் இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் கே பாலகிருஷ்ணன் பேசுகிறேன். இனிமேல் கிராமத்தில் உள்ள விவசாயிகள்லாம் விதைகளை, தானியங்களுடைய விதைகளை சேகரித்து பத்திரமா வச்சிருந்து திரும்பி விதைகளை போட முடியாது, உற்பத்தி பண்ண முடியாது, விவசாயம் பண்ண முடியாது. அதுபோல் நர்சரிகள்லாம் வச்சுருப்பாங்களே கிராமங்களில், அவங்கெல்லாம் செடிகளை இனிமேல் அவர்கள் இஷ்டப்படி விற்க முடியாது. இப்போ இதற்கான ஒரு சட்டம் வந்து ஒன்றிய அரசு கொண்டு வரப்போகுது. அதுக்கு பேர் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால் விதை உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதற்கான அறிவிப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நவம்பர் மாதம் வெளியே அந்த அறிவிப்பை கொடுத்துருந்தாங்க. இப்போ ஏற்கனவே சீடு லா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சட்டம் வந்து ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டில் இருக்குது. அந்த அந்த சட்டம் வந்து அமலில் இருக்கும் பொழுதே இந்த சட்டத்தை கொண்டு வருவதற்கான முயற்சியில் ஈடுபடுறாங்க. இப்போ இதில் முக்கியமான சரத்துக்களை மட்டும் மட்டும் நான் உங்களோட சில கொஞ்சம் நேரம் உரையாடலாம்னு நினைக்கிறேன். ஒன்று, இந்த சிறு விவசாயிகள்லாம் அவங்க மட்டும் இல்லாமல் விவசாய குழுக்கள், நர்சரிகள் தங்களிடம் உள்ள பாரம்பரிய விதை ரகங்கள், தானியங்களுடைய விதை ரகங்கள் இருக்கும். அதே போல் இந்த கன்றுகள் இருக்கும், கொய்யா, மா, இது போன்ற ம பழ மரங்கள், செடி கொடிகள், இதோடைய செடிகள், கன்றுகள், இதெல்லாமே இனிமேல் அவர்கள் வைத்து விற்க முடியாது, அவர்கள் சேமித்து வச்சு இருக்க முடியாதுங்கிற ஒரு நிலைமையை இந்த சட்டம் அதில் உள்ள சரத்து சொல்லுது. அப்போ இது இவர்கள் மேலே, இந்த சாதாரண மக்கள் மீது ஒன்றிய அரசு தொடுக்க தொடுத்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தாக்குதலாக நம்ம பார்க்கிறோம். இப்போ இவன் என்ன சொல்கிறான், ஒன்றிய அரசுடைய ஏஜென்சிகிட்ட இவர்கள் வந்து இந்த தாங்கள் வைத்திருக்கக்கூடிய விதைகளை, அது நீங்கள் என்ன விதைகள் வச்சுருக்கீங்களோ அந்த விதைகள், தானியங்களில் நெல் சம்பா வச்சுருக்கிறீங்க, பொன்னி வச்சுருக்கிறீங்க, அல்லது வந்து பல்வேறு வகையான நெல்கள்லாம் வச்சுருக்கிறீங்க, சோளம் வச்சுருக்கிறீங்க, மாஞ்செடி வச்சுருக்கீங்கன்னா இதை பற்றி இந்த ஒன்றிய அரசோட ஏஜென்சிகிட்ட போய் பதிவு பண்ணணும். பதிவு பண்ணி அவன் ஒரு கியூஆர் கோடு கொடுப்பான். அந்த கியூஆர் கோடை நாம் அந்த தானியங்கள் விதைகள் இருக்குது அதோடைய மூடையில் ஒட்டணும். இப்படி செய்யாமல் நாம் வந்து தானியங்களுடைய விதைகளை இனிமேல் விற்றால் மிக கடுமையான தண்டனைக்கு உள்ளாக்கப்படுவோம் என்பதை இந்த ஒன்றிய அரசினுடைய இந்த சட்ட விதி சொல்லுகிறது. ஆனால் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய விதைகளுக்கு விலக்கு அளிக்கப்படுது. அது மட்டுமில்லை, வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய விதைகள் இருக்க அவன் வந்து இந்த தரச்சான்றிதழ்னு சொல்லிட்டு வந்து நம்முடைய லேபுகள் வச்சுருக்கிறாங்க அரசாங்கம். அந்த லேபில் போய் அவன் தரச்சான்றிதழ் சர்டிஃபிகேட் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்? அவனே அவனுக்கு என்னுடைய விதை நல்ல விதை என்று அவன் வந்து ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்தா போதுமானது அப்படிங்கிற ஒரு அந்த விதியும் இன்று அதில் இருக்குது. அதுபோல் வெளிநாட்டு விதைகளுக்கு சட்டப்பூர்வமான ஒரு விலக்கு ஏற்பட்டால் நம்ம இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களில், தமிழ்நாட்டிலையும் சரி, அரசு விதைப்பண்ணைகள் வைத்திருக்கிறாங்க. அந்த விதைப்பண்ணைகள் எல்லாம் இனிமேல் இழுத்து மூடப்படும். அதே போல் இன்றைக்கு நம்ம சாதாரணமாக அந்த நெல்லை போடுறாங்க விவசாயிகள், அதில் கோளாறு வந்துட்டு அதில் சரியாக முளைக்கலை, அந்த வித்து சரியில்லைன்னு சொன்னால் அந்த விற்ற அந்த நிறுவனங்களில் போய் அந்த கடைகளில் போய் இவங்க சண்டை போட்டு எடுத்து எப்போ இழப்பீடு கொடுன்னு வாங்கலாம். இனிமேல் அந்த இழப்பீடுகள் வாங்க முடியாது. ஏன் வாங்க முடியாது? வெளிநாட்டுக்காரன் வந்து விதைகளை கொண்டு வர்றதுனால, அவன் மான்சன்ட்டோ அல்லது பாயர் அப்படிங்கிற நிறுவனங்கள் கொண்டு வர்றதுனால அவன்கிட்ட போய் அந்த கார்பரேட்ட போய் இவங்க ச நீதிமன்றங்களில் போய் நிற்க முடியாதுங்கிற ஒரு நிலைமை. அப்போ யார் நீதிமன்றங்களில் போக முடியும்னு சொன்னால் மத்திய அரசு சில அதற்குன்னு சில அஃபீஷியல்ஸை நியமிக்கிறாங்க. அவங்களுக்கு பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா விதை ஆய்வாளர்கள். அவர்கள் மூலமாக மட்டும்தான் உங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னா வழக்கு போட முடியும் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறாங்க. ஏற்கனவே நமக்கு ஒரு கதை தெரியும். என்ன கதை? பிடி பருத்தி வந்து மகாராஷ்டிராவில் வந்து மரபணு மாற்றப்பட்ட அந்த பருத்தியை கொண்டு வந்து பால் வாம்ஸுங்கிற பூச்சிகளை ஒழிக்கிறோம்னு சொல்லிட்டு, ஆனால் என்னாச்சு, அது கொண்டு வந்ததுக்கு முன்னால் அந்த பூச்சிகள்லாம் அதற்கு எதிரான ஒரு எதிர்ப்பு தன்மையை உண்டு பண்ணிக்கிட்டு பால் வாம்ஸ் நிறைய உண்டாகி மிகப்பெரிய அளவிற்கு பீட்டி காட்டன் அழிக்கப்பட்டு விவசாயிகளெல்லாம் நஷ்டத்திற்குள்ளாகி தற்கொலை செய்து கொண்ட நிலை ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வாக்கில் நடந்தது நமக்கெல்லாம் தெரியும். அப்போ இப்போதைக்கு மீண்டும் மரபணு மாற்றப்பட்ட விதைகளை கொண்டு வருவதற்கான அந்த நிறுவனங்களுக்கு இவர்கள் வழியை திறந்து விடுவதைத்தான் நாம் பார்க்கிறோம். அப்போ இது அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பாரம்பரிய ரீதியாக நம்மிடம் உள்ள விதைகள் எல்லாம் இந்த வெளிநாட்டு நிறுவனங்களுடைய அந்த விதைகளெல்லாம் வந்து லைசன்ஸ் வாங்கி அதை இங்கே உள்ளுக்கு வந்ததுன்னு சொன்னால் நாம் பதிவு பண்ண முடியாத நிலைமை ஏற்பட்டு நம்முடைய விதை ரகங்கள் எல்லாம் அழிக்கப்படக்கூடிய நிலைமை ஏற்படும் என்பது மிகவும் ஆபத்தான விஷயம். அதுபோல வெளிநாட்டினுடைய அந்த விதை ரகங்கள்லாம் அவர்கள் வந்து சந்தையில் போட்டி போடும் பொழுது நம்முடைய நாட்டினுடைய விவசாயத்தில் தன்னிறைவு, உணவு பாதுகாப்பு கேள்விக்குரியதாகும். அதனால் என்ன நடக்கும்? திருப்பியும் மீண்டும் விவசாயிகள் வந்து வாழ முடியாத நிலைமை, கடன் சுமை ஏற்பட்டு தற்கொலைகள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு. அதுபோல் இன்னொரு முக்கியமான விஷயம், மத்திய மாநில அரசுடைய உறவுகளை பொறுத்த வரைக்கும் விவசாயம் என்பது மாநில அரசினுடைய பட்டியலுக்கு கீழே அரசியலமைப்பு சட்டம் ஏழாவது அட்டவணை செவன்த்து ஷெடியூலில் லிஸ்ட்டு ரெண்டில் பதினாலாவது வரிசையில் இது வருது. விவசாயம், பயிர் சாகுபடி, விவசாய பாதுகாப்பு அப்படிங்கிறதெல்லாம். ஆனால் ஒத்திசைவு பட்டியலில், அது கன்கரண்ட் லிஸ்ட்டுன்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, இது லிஸ்ட்டு த்ரீயில் வரிசை எண் முப்பத்தி மூணில் விளைபொருள் வர்த்தகம், விநியோகம், சேமிப்பு அப்படிங்கிறதெல்லாம் அதில் வருது. இப்படி வர்றதுனால இதை பயன்படுத்தி கொண்டு புறவாசல் வழியாக இந்த ஒன்றிய அரசு மாநில அரசினுடைய உரிமைகளை பறிக்கிறது. இதன் மூலமாக என்னன்னு சொன்னால் மாநில அரசினுடைய உரிமைகள் பறிக்கப்படுகிறது, கூட்டாட்சி தத்துவம் இங்கே கேள்விக்குரியதாக இருக்கிறது. அதை விட மிக மிக முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நகரத்தில் வாழக்கூடிய நம்முடைய மக்கள் எல்லாரும் அவர்கள் வேணுமென்றால் சம்பாவோ பொல்லி பொன்னியோ அல்லது கருப்பு கவுனியுமோ இனிமேல் வாங்க முடியாது. வெளிநாட்டுக்காரன் என்ன ரகத்தை சொல்கிறானோ, என்ன லைசன்ஸ் வாங்கி வச்சிருக்கானோ, என்ன மரபணு மாற்ற அந்த விதைகள் கொண்டு வருதோ அதை மட்டும்தான் நான் வாங்கி நுகர முடியும். என்னென்ன ஆபத்துக்கள் ஏற்படும் என்பது நமக்கு தெரியாது. இப்படிப்பட்ட இந்த விதை உரிமை சட்டம் இன்னும் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படவில்லை. அதற்கான கருத்துக்களை கேட்டிருக்கிறார்கள். வரக்கூடிய நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படலாம். அதை எதிர்த்து ஐக்கிய விவசாயிகள் முன்னணி எஸ்கேஎம் உள்பட பல்வேறு அமைப்புகளும் விவசாய அமைப்புகளும் தொழிலாளர் அமைப்புகளும் போர்க்கொடியை தூக்கி இருக்கின்றன என்பதை இந்த நேரத்தில் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். எனவே இது குறித்தும் நாம் எச்சரிக்கையாக இருக்க இருக்க வேண்டும் தோழர்களே. இத்துடன் இந்த காணொளியை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சமுதாயத்தை பாதிக்கின்ற இது போன்ற பிரச்சனைகளை மக்கள் மத்தியில் கொண்டு செல்வதற்கும் அவற்றை தீர்ப்பதற்குமான திசையில் அனைவரும் பயணிப்போம். அதற்கு உங்களுடைய இந்த டெமோக்ராட்டிக் சேனலை ஆதரவளியுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து பயணிப்போம்.